வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஒரகடம் பகுதியில் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும், நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு, பேருந்து வசதி மற்றும் இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் நேரில் வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, T C, mark sheet, passport size photo, Aadhaar card, update resume, bank passbook, vaccination certificate இருந்தால் அதையும் கொண்டு வர வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடத்தில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.